கும்பராசி. கும்ப ராசியினருக்கு புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்ப்போம். அக்டோபர் 6ஆம் தேதி துலாம் ராசியில் Budhan Bhagavan அங்குள்ள சுக்கிரனுடன் இணைகிறார். இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். தேர்வில் வெற்றி பெற முடியும். பணம் சம்பாதிப்பதற்கான பல வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலத்தில் யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இனிமையான பேச்சை கடைபிடிக்க வேண்டும். வார்த்தைகள் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வோம். ஆகவே அமைதியாக இருக்க பழகுங்கள். ஏனென்றால் ஏற்கனவே தங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் ஏழரை சனியில் வக்கரமாக இருக்கிறார். ஜென்ம சனி. Speech is silver, silence is gold என்போம். அவசியம் இல்லாமல் தேவை இல்லாமல் பேசக்கூடாது. அதிகம் பேசினால் உடல் நலம் பாதிக்கும். ஆகவே பெண்கள், கும்பராசி பெண்கள் அதிகம் பேசக்கூடாது. கணவருடன் வாக்குவாதம் செய்யக்கூடாது. யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். இனிமையான பேச்சை கடைபிடிக்க வேண்டும். இனிமையான பேச்சுக்கு என்ன செய்ய வேண்டும்? புத்தி சாதுரியம், அடக்கமாக இருக்க வேண்டும். அமைதியாக இருந்தாலே பேச்சு இனிமையாக வந்துவிடும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைக்கும். பெற்றோரின் ஆதரவும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டில் இதுவரை தடங்கலான சுபகாரியங்கள் நடைபெறும். மனதுக்கு விரும்பிய வரன் அமையும். நீங்கள் முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் நல்ல பலன்களை பெறுவீர்கள். கும்ப ராசினருக்கு புதன் 5ஆம் இடத்திற்கும், அதாவது பஞ்சமஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் அவர் அதிபர். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர். சுகஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் உரிய சுக்கிரனுடன் புதன் சேரும் போது வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும். தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையாருடன் நல்ல உறவுகள் உண்டாகும். ஐடி தொழில் சம்பந்தம், தரகு கமிஷன், பத்திரிகை தொழில், ஏஜென்சி தொழில்கள் நன்றாக வருமானத்தை கொடுக்கும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டு சென்று வேலை செய்யலாம். பெரிய நிறுவனங்களில் கம்பெனியிலிருந்து அழைப்புகள் வரலாம். தங்களுடைய ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும்.
ஏழரை சனியினாலும் சுகஸ்தான குருவினாலும் ராகு கேதுவினால் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். சிறு மன ஆறுதல்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புறவுகள் ஏற்பட்டு அவர்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். நிறைய பரிசு பாராட்டுகளை பெறுவர். வெளிநாட்டுக்கு உயர்கல்விக்காக செல்லலாம். பரிசுகள் பாராட்டுதல்களை மாணவர்கள் பெற்று பேச்சில் இனிமை பிறக்கும். தங்களிடம் பகைமை பாராட்டியவர்கள் தங்களை தேடி வந்து உறவு கொள்வர். சாதுரியமான பேச்சு, அறிவு திறமை வெளிப்படும். பேச்சில் அனுபவம் வெளிப்படும். மகாவிஷ்ணுவை தாங்கள் வழிபடலாம். தற்சமயம் கும்ப ராசினருக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி, சனி வக்கரமாக இருக்கிறார், சரியில்லை. இரண்டில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார், அதுவும் சரியில்லை. அஸ்தமத்தில் கேது இருக்கிறார், அதுவும் சரியில்லை. ஆகவே அஸ்தமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார், அதுவும் சரியில்லை. ஏதோ இந்த புதன் பயிற்சியினால் நன்மைகள் பெருகும். வியாபாரம் ஓரளவு காசு பணம் கண்கூட பார்க்கலாம். கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். ஆகவே கும்ப ராசினருக்கு 70 மதிப்பெண்கள் தாராளமாக கொடுக்கலாம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.